கிரகங்களினுடைய காரகத்துவங்கள், உதாரணமாக குருங்கிற கிரகம் வந்து குரு அப்படின்னா பணம், தனம், சந்ததி அப்படின்னா குழந்தை பாக்கியம், ஆதாயம் அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள். குரு உங்களுக்கு வலிமையா இருக்குதுன்னா பணம், குழந்தை பாக்கியம், உதவிகள் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா செவ்வாய்னா உங்களை கூட பிறந்தவர்கள், சகோதரர்கள், நிலம், பூமி, கடன், சத்ரு, பகைவர்கள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது செவ்வாய் கிரகம். நான் கடன் வாங்கியிருக்கேன், எப்ப அடைப்பேன் அப்படின்னா இந்த செவ்வாய் கிரகமையோட வலிமத்தை நீங்க ஜாதகத்துல பார்க்கணும். அடுத்து சுக்கிரன் அப்படின்னா சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு பெண், அதனால மனைவி, வீடு, கலத்திரம். வீடுங்கிறது வந்து அசட், இது வந்து குடும்பம்னு சேராது, அசட்டில் சேரும். நான் வீடு கட்டுவேனா, நான் எந்த மாதிரி வீடு வாங்கலாம், பழைய வீடு வாங்கலாமா, புது வீடு வாங்கலாமா, என் பூர்வீக நிலத்துல நான் வீடு கட்டலாமா, இல்லை நான் சொந்தமா இடம் வாங்கி வீடு கட்டலாமா, இப்படிங்கிற ஆராய்ச்சி எல்லாம் நீங்க சுக்கிரனை வச்சு செய்யலாம். சனி பகவான் ஆயுள் காரகன், நோய், செலவு. இப்போ ஒவ்வொரு கிரகமும் தனக்குள்ள நிறைய கேரக்டரிஸ்டிக்ஸ் உள்ள வச்சிருக்காங்க. இதுல நீங்க என்ன பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கிரகத்தை ஆராய்ச்சி பண்ணீங்க அப்படின்னா அதற்கான பலன்களை ஈஸியா எடுக்கலாம்.